கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத பகுதி வாசிக்க கேட்கலாம். ஏசாயா 52ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய வசனங்கள். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு. சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. பாருங்க, இந்த வசனம் யாரை குறித்து சொல்லப்பட்ட வசனம் அப்படின்னா, சியோன் என்று அழைக்கப்படுகிற எருசலேமை குறித்து சொல்லப்பட்ட வசனம். அதாவது எருசலேம் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து மீட்கப்படும் நாளில் அதை குறித்து சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. பாருங்க, இந்த இடத்துல எருசலேம் என்ன நினைச்சிட்டு உக்காந்துட்டு இருக்கான்? இன்னும் பாபிலோன்ல தான் அடிமையாக இருப்பதாக நினைச்சு உக்காந்துட்டு இருக்கான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பாபிலோனின் அடிமைத்தனம் முடிந்து விட்டது, நீ இன்னும் அடிமைத்தனத்துல இருக்கிறன்னு நினைச்சிட்டு இருக்க பாத்தியா, அந்த கயிறுகளை எல்லாம் நீ கழட்டிட்டு நீ எழுந்துரு அப்படின்றாரு. அதாவது கயிறுகள் ஏற்கனவே கழற்றப்பட்டாயிடுச்சு, இனி அதை தூக்கி தூர போட்டுட்டு எழுந்திருக்கிறது மட்டும்தான் வேலை. ஆனா சியோன் எங்க உக்காந்துட்டு இருக்கான்? தூசியில உக்காந்துட்டு இருக்கான். அதாவது தூசி தன்னை அழுத்த, தூசி தன்னை மேற்கொள்ள விட்டு சியோன் தன்னால எழும்ப முடியாதுன்னு சொல்லி உட்கார்ந்து கொண்டிருக்கிறதா. பாருங்க, இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் அப்படிதானங்க இருக்கோம். நம்ம என்ன பண்றோங்க, நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா கணக்குல எடுத்து, நான் அந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன், என்னால் இனிமேல் வெளியே வரவே முடியாதுன்னு சொல்லி ரொம்ப சோர்ந்து போறோம் இல்லைங்களாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தம்முடைய வார்த்தையை பேச விரும்புகிறார். அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, உன் தூசியை உதறி விட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சியோன் குமாரத்தியே உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடுன்றார். அதாவது என்ன நடக்குது தெரியுங்களா? அவர் கழட்டிட்டார். அந்த கயிறு லாக் ஆயிருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் அவர் கழட்டிட்டாரு. இப்போ என்ன சொல்றாருன்னா, உங்க மேல கயிறு மட்டும் சும்மா தான் அப்படியே தொங்கிட்டு இருக்கு, அதை கழட்டி எடுத்து போடுங்கன்றார். அதை உங்களை விட்டு எடுத்து போடுங்க, இன்னும் அந்த கயிறை மேலே போட்டுக்கிட்டு நான் சிறையிருப்புக்குள்ள இருக்கிறேன்னு நீங்க சொல்லிட்டு இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றாருங்க. எல்லா சிறையிருப்பையும் சிலுவையில கிறிஸ்து உங்களுக்காக முடிச்சிட்டார், எனக்காக முடிச்சிட்டார். இன்னும் என்ன சிறையிருப்பை பார்த்து பயந்து கொண்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு உங்களை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. அவருடைய சிலுவையை கிளைம் பண்ணுங்க. அவருடைய சிலுவையை உரிமை பாராட்டி உங்களுடைய எல்லா சிறுமையிலிருந்தும் வெளியே வாங்க. எது இன்றைக்கு உங்களை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிறது? யாராவது சொன்ன வார்த்தை உங்களை துக்கப்படுத்தி சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? இல்லை ஏதாவது கடந்த நாட்களில் நீங்க சந்தித்த பிரச்சனைகள்ல இருந்து இன்னும் வெளியே வர முடியாம தவித்து கொண்டிருக்கீங்களா?
எது உங்களை சோர்வடைய செய்திருந்தாலும் சரி, எது உங்களை கர்த்தருக்காக நீங்க எழும்ப முடியாதபடி உங்களை பின்னடைய செய்திருந்தாலும் சரி, இன்றைக்கு உங்களை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. அது எல்லாவற்றிலிருந்தும் இயேசு உங்களை விடுதலையாக்கி விட்டார். இனியும் அதுல நீங்க சிக்கி கொண்டிருப்பதாக கற்பனை செய்து கொண்டு தூசிலேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறத கர்த்தர் விரும்பல. ஆகையால இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. உங்களை பின்னிட்டு கீழே இழுக்கிற எல்லா சிந்தனைகளையும் தூசியை போல நினைத்து உதறிவிட்டு எழும்புங்க. எந்த கடினமான கயிறுகளும் உங்களை கட்டி வைக்கல. ஆண்டவர் சொல்றார், அதெல்லாம் தூசி, அதை உதறி தள்ளிட்டு கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிங்கன்னு சொல்லி இன்னைக்கு உங்களை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கும் நாங்கள் அநேகர் ஆண்டவரே சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து அதையெல்லாம் எங்களை லாக் பண்ணிடுச்சு, எங்களை மேற்கொண்டுடுச்சுன்னு சொல்லி ஆண்டவரே அதிலே நாங்கள் மூழ்கி கொண்டிருக்கிறோம்ப்பா. அதிலே நாங்கள் சோர்ந்து போய் இளைப்பாறுதல் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. இன்றைக்கு எங்களுக்காக உங்கள் வார்த்தை கடந்து வந்தபடியால் நன்றி. நீங்கள் எங்களை விடுதலை செய்தபடியால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, அந்த விடுதலையை உணர்ந்தவர்களாக எங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தூசியை போல உதறிவிட்டு எழும்பி உமக்காக காரியங்களை நடப்பிக்க எங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.